அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, காலம் மாறுமா கைகள் இணையுமா? கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் காலமெல்லாம் போயிடுத்து, கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் காலமெல்லாம் போயிடுத்து, கதை கேட்டு உறங்கிய காலம் கூட கடந்தெடுத்து. துள்ளித் திரியும் சிறுவர்களை பள்ளி செல்ல அழைத்த போது, துள்ளித் திரியும் சிறுவர்களை பள்ளி செல்ல அழைத்த போக, கைப்பிடித்து அழைத்தாலும் கைப்பிடிக்க மறுக்கிறார்கள். கை நழுவிப் போகிறார்கள், காரணம்தான் புரியவில்லை. கை நழுவிப் போகிறார்கள், காரணம்தான் புரியவில்லை. கவலையுடன் பார்க்கின்றேன், காலம் மாறிப் போகுதென்று. அடுத்தவரை சார்ந்து அகிலம் வாழ்தல் கூடாது, அடுத்தவரை சார்ந்து அகிலம் வாழ்தல் கூடாது. தனக்குள்ளே நம்பிக்கை தலை தூக்கி மகிழ்வதனால், தனக்குள்ளே நம்பிக்கை தலை தூக்கி மகிழ்வதனால் தனியாகச் செல்வதற்கு துணிகின்றார் சிறுவரெல்லாம். இருபாலர் சிறுவர்களும் இன்னும் பல புரிகிறார்கள், இருபாலர் சிறுவர்களும் இன்னும் பல புரிகிறார்கள். தன்னம்பிக்கை தான் கொண்டு தரணி போற்ற வெற்றி கண்டு, தன்னம்பிக்கை தான் கொண்டு தரணி போற்ற வெற்றி கண்டு தைரியமாக இருக்கிறார்கள், தலைநிமிர்ந்து வாழ்கிறார்கள். இவ்வாறு இருந்தும் கூட என் வீட்டு மனையாள் முதல், இவ்வாறு இருந்தும் கூட என் வீட்டு மனையாள் முதல் இனித்து வாழும் பெண்டிர் வரை கணவரின் கைபிடித்து கவலையின்றி நடக்கிறாரே. இவ்வாறு இருந்தும் கூட என் வீட்டு மனையாள் முதல் இனித்து வாழும் பெண்டிர் வரை கணவரின் கைபிடித்து கவலையின்றி நடக்கிறாரே. நம்பிக்கை இல்லாமல் போவதில்லை இவர்களுக்கு, நம்பிக்கை இல்லாமல் போவதில்லை இவர்களுக்கு. உனக்கு நான் எனக்கு நீ என்று திருமணத்தில் இணைந்ததனை, உனக்கு நான் எனக்கு நீ என்று திருமணத்தில் இணைந்ததனை இறுதி வரை கடைபிடித்து இணைந்து கை கொடுத்து, இறுதி வரை கடைபிடித்து இணைந்து கை கொடுத்து இயல்பாக வாழ்கிறார்கள் இன்பமாக ஒன்றிணைந்து. காதலித்து செல்லும்போது கைப்பிடித்து சென்று விட்டு, காதலித்து செல்லும்போது கைப்பிடித்து சென்று விட்டு மனமும் புரிந்த பின்பு மறுக்கின்றார் கைப்பிடிக்க. கைப்பிடித்து செல்லும் காலம் கடைசி காலம் இதுதானோ, கைப்பிடித்து செல்லும் காலம் கடைசி காலம் இதுதானோ. கணவன் மனைவி கைப்பிடித்து கதைகள் பேசி நடந்த காலம், கணவன் மனைவி கைப்பிடித்து கதைகள் பேசி நடந்த காலம் கலியுகத்தில் இதுதானோ கவலையுடன் பார்க்கின்றேன்.
கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் காலமெல்லாம் போயிடுத்து, கதை கேட்டு உறங்கிய காலங்கூட கடந்தெடுத்து. துள்ளித் திரியும் சிறுவர்களை பள்ளி செல்ல அழைத்து போக கைப்பிடித்து அழைத்தாலும் கைப்பிடிக்க மறுக்கிறார்கள். கை நழுவி போகிறார்கள். காரணம்தான் புரியவில்லை. கவலையுடன் பார்க்கின்றேன் காலம் மாறிப் போகுதென்று. அடுத்தவரை சார்ந்து அகிலத்தில் வாழ்தல் கூடாது. தனக்குள்ளே நம்பிக்கை தலை தூக்கி மகிழ்வதனால் தனியாகச் செல்வதற்கு துணிகின்றார் சிறுவரெல்லாம். இருபாலர் சிறுவர்களும் இன்னும் பல புரிகிறார்கள். தன்னம்பிக்கை தான் கொண்டு தரணி போற்ற வெற்றி கண்டு தைரியமாக இருக்கிறார்கள், தலை நிமிர்ந்து வாழ்கிறார்கள். இவ்வாறு இருந்தும் கூட என் வீட்டு மனையாள் முதல் இனித்து வாழும் பெண்டிர் வரை கணவரின் கைப்பிடித்து கவலையின்றி நடக்கிறாரே. நம்பிக்கை இல்லாமல் போவதில்லை இவர்களுக்கு. உனக்கு நான் எனக்கு நீ என்று திருமணத்தில் இணைந்ததனை இறுதி வரை கடைபிடித்து இணைந்து கை கொடுத்து இயல்பாக வாழ்கிறார்கள், இன்பமாக ஒன்றிணைந்து. காதலித்து செல்லும்போது கைப்பிடித்து சென்றுவிட்டு மனமும் புரிந்த பின்பு மறுக்கின்றார் கைப்பிடிக்க. கைப்பிடித்து செல்லும் காலம் கடைசி காலம் இதுதானோ? கணவன் மனைவி கைப்பிடித்து கதைகள் பேசி நடந்த காலம் கலியுகத்தில் இதுதானோ? கவலையுடன் பார்க்கின்றேன். வணக்கம்.